வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படும் பணம் வெளியான அவசர அறிவிப்பு. இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. படிப்படியாக உருவாகி வரும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை, பல பகுதிகளில் இன்றும் கனமழை. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்களுக்கு நிரந்தர தீர்வு தேவை, ஜனாதிபதி விடுத்த பணிப்புரை. புலம்பெயர் மக்களிடம் அனுர அரசின் அவசர கோரிக்கை. பதிமூன்று மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாயம், பாரிய ஆபத்து குறித்து எச்சரிக்கை. எவர் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டும், சரத் பொன்சேகா தெரிவிப்பு. அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பப்படும் நிதி உதவிகளுக்கு மட்டுமே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு உள்ளிட்ட அரசாங்க அமைச்சுக்கள் நேரடியாக பொறுப்பு கூறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நிதியுதவிகளை பொறுப்பேற்கும் ஏனைய சங்கங்களினதோ அல்லது தனி நபர்களினதோ கணக்கு இலக்கங்களுக்கு தமது அமைச்சு இணக்கப்பாட்டையோ அல்லது அனுமதியையோ வழங்கவில்லை எனவும் அதன் நிதியுதவிகளுக்கான பொறுப்பை சம்பந்தப்பட்ட சங்கங்கள் அல்லது தனி நபர்களே ஏற்க வேண்டும் எனவும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கட்டான நேரத்தில் மக்கள் வழங்கும் பங்களிப்பை பாராட்டுவதாகவும் மாணவர்களுக்காக வழங்கப்படும் நிதியுதவிகளின் போது இந்த பொறுப்புத்தன்மை குறித்து கவனம் இருக்குமாறு கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காக தற்போது நாட்டில் பலரும் மற்றும் அமைப்புகளும் பாராட்டத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகின்றன. அவ்வாறு பங்களிப்பை வழங்கும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையாளர்களின் நிதியுதவிகளை பொறுப்பேற்பதற்காக அரசாங்கத்தினால் சில கணக்கு இலக்கங்களும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகத்தில் சுமார் எண்பத்தி ஆறு சதவீதம் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எழுபத்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மின் பாவனையாளர்களில் சுமார் முப்பத்தொன்பது லட்சம் பேருக்கு சீரற்ற வானிலையின் தாக்கத்தினால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்ததாக அதன் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த தெரிவித்துள்ளார். மின்சார விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்காக மின்சார ஊழியர்கள் கடந்த சில நாட்களாக மிகுந்த முயற்சியுடன் செயற்பட்டதாக பிரதி பொது முகாமையாளர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய விரைவில் மின்சார விநியோக கட்டமைப்பை முழுமையாக வழமைக்கு கொண்டு வர முடியும் என நோயல் பிரியந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை செயலிழந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு நீர் வழங்கல் திட்டங்களில் நூற்றி நாற்பத்தி ஆறு திட்டங்கள் வழமைக்கு திரும்பியுள்ளதாகவும் மீதமுள்ள பத்து திட்டங்கள் சீர் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் வீடமைப்பு, நிர்மாணத்துறை மற்றும் நீர் வழங்கல் அமைச்சர் வைத்திய சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் இயங்கும் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு நீர் வழங்கல் திட்டங்களில் அனைத்து மாவட்டங்களையும் பாதிக்கும் வகையில் செயலிழந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு திட்டங்களில் பதினேழு திட்டங்கள் சீரற்ற வானிலை காரணமாக முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் வடகீழ் பருவப்பெயர்ச்சிக்கான காலநிலை படிப்படியாக ஆரம்பிக்கிறது என சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் மாத்தளை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுக மற்றும் மேல் மாகாணத்தின் சில இடங்களில் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். காங்கேசன்துறை தொடக்கம் திருகோணமலை மட்டக்களப்பு ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். நீர்கொழும்பு தொடக்கம் புத்தளம் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையாகவும் காலி தொடக்கம் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடற்பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். பலத்த காற்றுடன் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாக முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறையின்படி அடையாளம் காணுமாறும் இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான துல்லியமான தரவுகளை திறம்பட பெறுவதற்கான விசேட பொறிமுறையை உருவாக்கவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார். டிட்வா சூறாவளியால் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் பொறிமுறையை ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்கள் மீண்டும் இதுபோன்ற அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாமல் இருக்க நீண்ட கால தீர்வை வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்கான துல்லியமான தரவுகளை அடையாளம் காணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதுவரை நடாத்தப்பட்ட கணக்கெடுப்புகளின்படி மண் சரிவுகளினால் ஆயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி எழுபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர் வழங்கல் அமைச்சர் சுசில் ரணசிங்க நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரியபெரும, தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜூட் நிலுஷான், தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் அரவிந்த் ஸ்ரீநாத் ஆகியோர் உட்பட அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ முன்வருமாறு புலம்பெயர்ந்து வாழும் இலங்கையர்களிடம் வெளி விவகார அமைச்சர் விஜித ஹெரத் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் விடுத்த விசேட காணொலியிலேயே இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாடு பேரிடரை சந்தித்துள்ளது. இந்நிலையில் வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் உதவியை வழங்க முன்வர வேண்டும். இதற்காக நாங்கள் ஏற்கனவே சில வழிமுறைகளை தயாரித்துள்ளோம். நிதி ரீதியாக உதவ விரும்பினால் மத்திய வங்கி வெளியிட்ட கணக்குகளுக்கு வழங்கலாம். இலங்கை வங்கியின் ஒரு கணக்குக்கு இலக்கமும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கணக்குகளுக்கு எந்த நாட்டிலிருந்தும் எந்த நாணயத்திலும் பணத்தை நாட்டிற்கு அனுப்ப முடியும். தற்போது வசிக்கும் நாட்டிலுள்ள தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு நேரடியாக சென்று கூட பணம் வழங்கலாம். அவ்வாறு பணம் வழங்கும் போது அதற்கான பற்றுச்சீட்டு தூதரகம் வழங்கும். ஆன்லைன் முறையிலும் வங்கி கணக்குகளுக்கு பணத்தை நேரடியாக மாற்றலாம். மருந்துகள் தவிர்த்து குறிப்பாக உலருணவுப் பொருட்கள், பேரிடரின் போது தேவைப்படும் மற்ற அத்தியாவசிய பொருட்களாக உதவி செய்ய விரும்பினால் பிரதிநிதித்துவப்படுத்தும் நாட்டிலிருந்து உங்களை ஒழுங்கமைத்துக் கொண்டு அவற்றை இலங்கைக்கு அனுப்பலாம். தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலம் மேலும் தகவல்களை தெரிந்து கொண்டு அவர்களுடன் ஒருங்கிணைந்து செயற்பட முடியும். எனவே இந்த நேரத்தில் எங்களால் முடியும் என்று நம்பி உங்களால் முடிந்த எந்த வகையிலும் உதவிகளை வழங்குமாறு நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பேரிடர் நேரத்தில் நீங்கள் எந்த நாட்டில் வேலை செய்தாலும் அல்லது வாழ்ந்தாலும் உங்கள் தாயகத்தின் மக்கள் துயரத்தில் இருக்கும்போது உங்களால் முடிந்தளவு நிதியுதவி மற்றும் பொருளுதவியை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் பதிமூன்று மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, கொழும்பு, கம்பகா, களுத்துறை, காலி, மாத்தறை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, குருநாகல், கேகாலை, மொனராகலை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்டுள்ள பிந்திய அறிக்கையிலேயே மண் சரிவு தொடர்பாக இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த அறிக்கையின் பிரகாரம் கண்டி, குருநாகல், கேகாலை மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு மூன்றாம் நிலை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை செம்மஞ்சள் எச்சரிக்கையும் கொழும்பு, காலி, கம்பக, களுத்துறை, மாத்தறை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் மண் நிரம்பியுள்ளதால் மிகவும் குறைந்த அளவில் மழை பெய்தாலும் நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் காமினி ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
பேரழிவை தடுக்க தவறினால் அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடர்வதாக எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது பயனற்றது. எவர் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன என்று முன்னாள் ராணுவ தளபதி பில் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானிக்கு அஞ்சலி செலுத்தியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. யார் ஆட்சியில் இருந்தாலும் இறுதி விளைவு ஒன்றுதான். இம்முறை மழை மற்றும் வெள்ளம் அதிகமாக இருந்ததால் விளைவுகள் அதிகமாகின. முந்தைய ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருந்திருந்தால் நிலைமை அப்படியே காணப்பட்டிருக்கும். உபகரணங்கள் மற்றும் மனித வளம் குறைவாக இருப்பதால் யாராலும் அற்புதங்களை செய்ய முடியாது. கிடைக்கக்கூடிய வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளத்தை கொண்டு அரசாங்கம் அதிகபட்சமாக செய்ய வேண்டும். யாராவது அதிகமாக செய்ய விரும்பினால் அது அங்கே சாத்தியமில்லை. பேரழிவை தடுக்க தவறியதால் அரசாங்கம் மீது வழக்கு தொடர்வதாக எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது பயனற்றது. எவர் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது என்றும் அவர் கூறியுள்ளார்.